தெரியாது. நாங்கள் இவ்வளோ பிஸியாக வேலை செஞ்சு கொண்டு வந்து பிஸி மாதிரி தெரியாமல் போகுது.
ஓ,
இது அப்படியே காப் சாரி ஸ்கர்ட் இது வந்து அப்படித்தான் சும்மா சூப்பராக இருக்கும். நாங்களுக்கு பிரின்ஸ் கட்டினதுக்கு ஒரு டிசைன் ஆக முடியும் சொல்லிடுவோம். மூன்றாம் தேதி கல்யாணம் அப்படியே காட்டு. இதில் வந்து இப்படி இதில் கட்டுறது வந்து இப்படி ரைட் ஃபோனில் கொண்டு இருக்கு டிசைன் எல்லாம் க்ரீம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சமீனா.
நான் பிரகிதன்.
இன்றைக்கு நாங்கள் எங்கே நிற்கிறோம்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், எங்கிட்ட தையல் கடையில் தான் நாங்கள் வந்து நிற்கிறோம்.
ம்
இன்றைக்கு வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கு சனிக்கிழமை எங்களோட கடையில் வந்து ஓரளவான வேலையில் நான் மூன்றாம் தேதி கல்யாண நாளை முன்னிட்டு பார் மூன்றாம் தேதி கல்யாண நாள் கல்யாண நாள் நல்ல நாள். அப்போ அதுக்காண்டி வந்து கொஞ்சம் சாரி ப்ளவுஸ் ஒன்று எல்லாமே தைச்சு கொண்டு இருக்கணும். அப்போ இன்றைக்கி நான் வந்து கடையில் வீடியோ எடுப்போம்னு சொல்லி வந்தேன். நான் இந்த தியாக்கட்டி
நாங்கள் விடக்கடை போடணும் கடையில் வீடியோ மறந்து விடுவோம் உங்களுக்கு ஜனங்கள்லாம்.
அதுதானே கட்டாயம்.
ஓ
நிறைய யார் யாருக்கெல்லாம் உங்களுக்கு வந்து சாரி ப்ளவுஸ் எல்லாம் தைச்சு தைச்சு தரணும்னு சொன்னால் நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்ளலாம். என்ன நாங்கள் தைச்சு தருவோம். உள்நாட்டுக்காரராக இருந்தாலும் சரி வெளிநாட்டுக்காரராக இருந்தாலும் சரி உங்களை தைச்சு நாங்கள் நீட்டாக அதற்கேற்ற மாதிரி செய்து தருவோம் அந்த டேட்டுக்கு. என்ன
ம் இப்போ தான் கொஞ்ச நாளாக தொடர்ந்து போய் கொண்டு இருக்குது வேலையை முடி. இப்போ கொஞ்சம் இப்போ அவ்வளோ சீசன் முடிஞ்சு வெளிநாட்டுக்காரர் வராங்க சீசன் எல்லாம் முடிஞ்சு அவ்வளோ போயிட்டு இப்போ இனி எங்களுக்கு இந்த ஐப்பசி மாதம் கல்யாணம் மூன்றாம் தேதி அது முடிஞ்ச அப்புறம் அங்காலே
ஆ அங்கால எங்களுக்கு அங்கால கிறிஸ்மஸ் வருஷங்கள்லாம் அப்புறம் அங்கால தைப்பவங்கள் அப்படியே அது வருஷம் வரும்.
ம் அதுதானா.
அப்போ இன்றைக்கு வந்து நாங்கள் கடையில் வந்து சும்மா நார்மலாக என்னென்ன செய்கிறோம்ன்றது தான் இந்த காணொலியில் பதிவு செய்ய போகிறோம். என்ன
ம் அதுதான் பார்க்க போகிறோம். தொண்டை அடிச்சிட்டு காய்க்கும்
அதான்ப்பா அந்த தொண்டையே நான் அடைச்சேன்றது எனக்கு இன்றைக்கு தான் தெரியுது மக்கள். இந்த கடையில் நிற்க உண்மையாகவே சரியான வெக்கையாக இருக்குது. அதுவும் இந்த சட்டையெல்லாம் தெரியாமல் போட்டு கொண்டு வந்துட்டேன், நிற்கவே இல்லாமல் கிடக்கு இந்த கடையில்.
வீட்டை என்ன ஏசிக்கு இருக்கிற மாதிரி கடைக்கு வந்து நிற்கிறாங்க.
அப்ப எங்களை யோசிச்சு பாருங்க.
ஆமாம்.
இல்லை வீட்டையும் வந்து வைக்கதான், ஆனால் வீட்டை வந்து இப்போ வெளியால் முத்தம் அப்படி நிற்போம். இது வந்து ஃபுல்லாகவே ஃபிட்டிங் தானே. சதி எனக்கு ஒரே கோல் வந்தபடி அப்போ கொஞ்சம் சரியான புக்கையாக இருக்குது. என்னம்மா?
ம் சரி ஓகே.
ஓ அம்மா தீத்தி வர்றேன்
அப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் ரெண்டே நாள் எங்களோட வேலைக்குரிய வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம்.
பார்க்க போகிறோம். அதற்கு தூக்கி தாங்க இருக்கா
என்னென்ன உடுப்புகள் தைக்கிறோம் இன்னும் இப்படி நாங்கள் வச்சு நாங்கள் கொஞ்சம் முளைச்சி கொண்டு வந்து வேரோட அப்புறம் அது ஒரு கட்டத்தில் நிற்கிது
நல்லா கிடக்கு பார்த்தீங்க. இல்லை இல்லை அப்படித்தான் முளைக்கும். நீங்கள் தண்ணி விடணும் இதுக்கான.
ஃபுல்லாக விட ஒன்று
ஆ தண்ணி வத்திட்டுது, தண்ணி கவனிச்சு விடணும், சுத்தி அரிக்கணும், தண்ணி நீட்டாக்கணும்.
தண்ணி வக்கைக்கு வற்றிட்டு போகும்.
இங்கே நல்லா கிடக்கு இந்த கொள்ளைக்குள்ள.
மணி பிளான்ட் மணி பிளான்ட் ஓகே, அப்போ இன்றைக்கு வந்து அக்டோபர் மாதம், என்ன அக்டோபர் இல்லை, என்ன நவம்பர் மாதம், நவம்பர் மாதம் ஃபஸ்ட்.
இந்த இது வந்து எங்கட வீட்டு இருந்தது நவம்பர் ஃபர்ஸ்ட்.
அப்போ இன்றைய நாள் எங்களுக்கு வேலையோட இன்றைய நாள் சனிக்கிழமை, நாளைக்கு லீவு நாள்.
எரியக்கூடாம எரியம்மா தாங்க
ஸோ இந்த வேலையோட வேலையோடய போய் கொண்டிருக்கு. இந்த நாள் நல்ல ஒரு பிஸியாக போய் கொண்டிருக்கு. என்ன
போய் கொண்டிருக்கு. இந்த பிள்ளைகளை பார்த்தீங்களா, இப்படித்தான் வீடியோ எடுக்கல என்னண்டாலும் அப்பேக்கா.
வியல் வந்தால் எனக்கு பிஸி மாதிரி தெரியாது. நான் எவ்வளோ பிஸியாக வேலை செஞ்சு கொண்டு வியல் வந்தால் பிஸி மாதிரி தெரியாமல் போடும்.
ஓ அதான் நாங்கள் பாறையில் உண்மையாகவே கடைக்கு தெரியுமே.
ஓ
என்ன டிதியா குட்டியோட அவைய வேலை குழம்பிடும் என்னால். இந்த ரிதியாம அப்படித்தான் இதை ஒன்று செய்து கொண்டு இருக்குது. அப்போ ஓகே, அதுக்கு முன்னாடி எங்களோட வீடியோ நீங்கள் யாராவது புதுசாக பார்க்கணுன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வீடியோக்குள்ளே போவோமே. ஓகே வாங்க. அதுக்கு முன்னாடி இங்கே பாருங்க, சாரி ப்ளவுஸ் எல்லாம் தச்சு தச்சு இதில் வச்சு வச்சு கிடக்கேன்.
ம்
என்னை வந்து எடுப்பி நம்ம அப்படி இன்றைக்கு வந்து எடுப்பின வேண்டாம், நாளை கடை போட்டு அப்படியே இன்றைக்கு எல்லாமே எடுத்துக்கொள்ளுங்க.
ஓ மற்றது நாங்கள் ட்ரௌசர் துணிகள் எல்லாம் இருக்குது. யாரும் தைக்கிறாக்கெல்லாம் எல்லாம் நல்ல ஈர துணி இருக்குது, ஆஃபீஸ் துணி இருக்குது, எல்லா துணி வகையிலும் இருக்குது.
ஓ ட்ரௌசர் ஷர்ட் எல்லாம் தைக்க வடிவாக வந்து தைக்கலாம்,
தைக்க வேண்டிய ஆட்கள் வந்து எல்லாம் தைக்கலாம்.
தைக்கிறாங்க தைக்கலாம் உங்களுக்கு ஏற்ற மாதிரி.
முதல்லெல்லாம் கூடுதலாக அந்த அந்த கொம்பனி வெளியே வேலை செய்கிறார்கள். இப்போ வெளிநாடு உள்ள கொம்பனி வெளியில் வேலை செய்கிறார்கள். அவன் அந்த சைட் பாக்கெட் எல்லாம் வச்சு தைக்கிறார்கள் எல்லாம் எங்களை கேட்டு நாம் தைச்சு அனுப்புறாங்க.
ஓ முந்தியெல்லாம் கேட்டு தைச்சு அனுப்பினாங்க. அதே மாதிரி இனியும் யாராவது உங்களுக்கு தேவைன்னு சொன்னால் நீங்கள் எங்களோட தொடர்பு கொள்வோம்.
அந்த என்ன கூட தைச்சு தருவாங்க. ம்
நல்ல குவாலிட்டியாக நல்ல நீட்டாக உங்களுக்கு செய்து தரப்படும் செய்து தரப்படும்.
செய்து தரப்படும்.
ஓகே வாங்க போவோம். இந்த
ஓகே, இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் காப்சாரி தைக்கிறது இப்போ முதல் வந்து சின்ன ஆக்களுக்கு தான் துணிகள் வாரது. ஆனால் இப்போ பெரிய ஆக்களுக்கும் காப்சாரி தைக்கிறது நல்ல கொட்டன்ஸ் சாரி மாதிரி வருது. ஆனால் சாரி இல்லை. நேற்று தைக்கிறதுக்கு எடுத்து வந்தேன். ஜெர்மனிலேருந்து அங்கே சப்ஸ்கிரைபர் உடுப்பு தைக்கிறதுக்கு வந்த வேணும். அப்போ இதை பார்த்தனா என்றால் காப் சாரிக்குன்னா அப்படியே வருது செட்டாக. பாருங்க, உங்களுக்கு காட்டுறேன். இங்கே நான் நினச்சது என்னென்றால் இது சாரி ஆக்குமெண்டு. இங்கே ஆனால் ஹொட்டன் ஹொட்டன் ஆனால் நீங்கள் ஹண்ட்ரட் பர்சன்ட் கொட்டன். பெரிய ஆக்களும் காப் சாரி தைச்சு கொள்ளலாம். பெரிய ஆக்கள் என்ன அந்த ஓரளவு வாலிப பிள்ளைகளை என்ன வளர்ந்தாக்களும் இதில் வந்து அப்படியே இப்போ சாரி என்ன அந்த முகதளப்பு அப்படியெல்லாம் இருக்குமல்லோ. இது அப்படியே காப் சாரி ஸ்கர்ட்டும் தைச்சு மேலே ப்ளவுஸும் இதில் தைக்கலாம். ஆனால் ஷோலுக்கு வந்து புறும்பாக வருது. இதில் இந்த கலரில் கோல்டு கலரில் புறும்பாக சோலுக்கு வருது. அந்த சோல் அதை தைக்க தேவையில்ல கொடுத்து விட்டேன். நீங்களும் தைக்கணும் வேண்டாம், அப்படி தைச்சு கொள்ளலாம். பாருங்க, இதில் வந்து இப்போ நான் ப்ளவுஸ் பீஸ் வெட்டி போட்டேன். கிட்டத்தட்ட இதில் எத்தனை மீட்டர் இருக்குன்னா ஒரு மீட்டர், ரெண்டு மீட்டர், மூன்று மீட்டர், நாலு மீட்டர் இருக்குது ஸ்கர்ட் தைக்கிறதுக்கு, நாலு மீட்டர் இருக்குது. ஒரு மீட்டர் வந்து நான் ப்ளவுஸுக்கு வெட்டிட்டேன். ஒரு மீட்டர் கொஞ்சம் பெருசாக இருக்கட்டும், மாட்டேன், நூல் வழக்கெல்லாம் தேவையான. நாலு மீட்டரில் ஸ்கர்ட் தைக்கிறேன்னா நல்ல வீதியாக தைக்கலாம். அவை புளிட் பிடிச்சி தான் தைக்க சொல்லிக்கணும். நல்ல அழகான புளிட் பிடிச்சி தைக்கலாம். நல்ல நல்ல கலர்ஸில் எல்லாமே இருக்குது, எல்லா கலர்ஸ்லையுமே இருந்துச்சு. இதுவும் அதுதான், இதுவும் வந்து அப்படித்தான். இதுலேயும் வந்து நாங்கள் என்ன காப் சாரி தைக்க போகிறோம். இதுலேயும் வந்து ஒரே மாதிரி தான் வரும். நேற்று வந்து நாங்கள் ஒன்று ஆல்ரெடி ஒன்று நாங்கள் தைச்சிட்டோம். என்ன ஆல்ரெடி ஒன்று தைச்சிட்டோம். வேறு கொஞ்சம் உள்ளுக்கு வந்து லைனிங் வச்சு ஒரு அழகா அளவான ப்ளீட் பிடிச்சி அளவான ப்ளீட் பிடிச்சி எப்படி தைச்சிருக்கிறோம். ஒவ்வொரு விரும்புகிற மாதிரி தைக்கலாம். இங்கே இதுக்கு ஸ்கர்ட்டுக்கு வந்து நூல் இப்படி வச்சு கட்டி போட்டு நான் இடுப்புக்கு அளவாக ஏற்ற மாதிரி இப்படி நிற்க நீட்டாக இருக்கும். அயன் பண்ணி போட்டு இதுக்கு உள்ளுக்கு வந்து நாங்கள் லைனிங் வச்சுருக்கிறோம். சில பேருக்கு இன்னும் கொஞ்சம் இந்த வீதியாக நிற்கணுமா இருந்தால் அந்த என்ன உள்ளுக்கு வைக்கிறதுக்கான அந்த சாமான் இங்கே அந்த சாமான் இந்த இது வந்து கொஞ்சம் இப்படி உள்ளுக்கு வச்சால் கொஞ்சம் அந்த விரிவாக மட மட மடமடண்டு இருக்கும். சில பேர் வந்து இதை விற்க வைக்க விரும்புகிறேன் என்ற கொஞ்சம் மட மடண்டு இருக்காக்கா சில பேர் சொல்கிறோம் வேண்டாமாண்டு. அப்படி உங்களுக்கு தேவைன்னா இதை நாங்கள் வச்சு தைக்கலாம். இது நேற்று நாங்கள் ஒன்று தைச்சு நாங்கள் அதான் இந்த ப்ளவுஸ் அங்கே ஆ இங்கே இருக்கு, இங்கே பாருங்க. இது வந்து நேற்று நாங்கள் ஒரு ஆள் தைச்சு நாங்கள் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அந்த பிள்ளைக்கு ஒரு பதினெட்டு வயசு அப்படி தான் வரும். இது என்ன பெருசாக மாடல் இல்லை, முன் கழுத்து இப்படி இருக்குது. ஆனால் முன்னுக்கு வந்து பிரின் பிரின்ஸ் கட் வெட்டி போட்டு விட்டு வெட்டிட்டு கை அவ்வளோ இந்த கரையில் அவ்வளோத்துலேயும் கை அழகாக இருக்குது. ஆனால் ஷோலும் கூட சும்மா சூப்பராக இருக்கும். ஸோ இன்றைக்கு எங்களுக்கு ஃபுல்லாக வந்து இந்த வேலை எங்களுக்கு காப் சாரி தைக்கிற வேலான்னு இருக்கு. நிறைய தைக்க போகிறோம் காப் சாரி. இப்போ நல்ல ஒரு அமைப்பாக இருக்கும். இது வந்து இந்த கலர்ஸ் இது அந்த இதுக்கு வந்து ஷோல் வந்து அந்த இந்த கோல்டு கலர்லாம் இருக்குது, நல்லா இருக்கும். இப்போ சாரி அப்படி சாரி உடுக்க அப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது வேலை. அதை கட்டியிருக்கேன் அந்த ஃபோட்டோ பார்த்து நான் எல்லாம் கொடுத்து விட்டு நாங்கள் தைச்சிட்டு உங்களுக்கு காட்டுறோம். ஓகே, இந்த காப் சாரிக்கு இது வந்து பிரின்ஸ் கட் ப்ளவுஸ். நாங்களுக்கு பிரின்ஸ் கட்டில் தைக்கிறது சுவம் மற்ற கட்டிங்கை விட. இல்லை உடம்புல ஒரு மார்க் ஒன்று போட்டால் சரி. இப்போ இது வந்து முன்பக்கம் முன் கழுத்து, முன் கழுத்து ஒரு டிசைன் ஆகப்பட்டா சொல்லிக்கணும். அந்த டிசைன் இது வந்து பிரின்ஸ் கட். புறா கட்டிங் வந்து இந்த டக்ஸ் பிடிக்க தான் வேணும். இந்த டக்ஸ் நாங்கள் இதில் அப்படி வெட்டி தான் போகணும். இதை எடுத்துட்டா சரி. இப்போ கையில் துணியை வச்சு தைக்க அப்படி அழகாக தைக்கலாம். ஓகே, இது வந்து முன் பக்கத்து முன் பக்கமாக இது வந்து முன்னுக்கு ஓப்பன் வராது, பின்னுக்கு தான் ஓப்பன். இது வந்து பின் துண்டு, பின்னுக்கு இந்த டக்ஸை கழிச்சு விட சரி. இதுவும் வந்து கழுத்து நல்லா டீப்பாக தான் முடிச்சு சொல்லிக்கிறேன். பின் ஓப்பனான கிட்டத்தட்ட பதினோரு இன்ச் டீப், நல்ல டீப்பாக தான் முடிச்சு சொல்லிக்கிறேன். கழுத்து வந்து பானா கழுத்து மாதிரி இல்லை, யூ விரிவாக இருக்கணும் என்று விரும்புகிறேன். இப்படியே நாங்கள் வெட்டிட்டோம்னா அப்புறம் நாங்கள் அதில் வச்சு தைக்கலாம். வடிவான ஒரு கழுத்து பின்னோ இப்படி கழுத்துன்னா நல்லா விரிஞ்சு போயிருக்கும். பாருங்க, இந்த கழுத்து வந்து நல்ல டீப்பாக இருக்கும். பின்னுக்கு இவ்வளோ மடித்தால் இவ்வளோ இருக்கும். பானாயில் அப்படியே யூவாக வளைச்சிருக்கும். ஓகே, இது ஒரு மாடல், இதே வேறு மாதிரி இருக்கும். இதெல்லாம் அப்புறம் நாங்கள் எல்லாம் மொட்டைக்கு அடிக்கலாம், ஸ்டிப்பெல்லாம் ஒட்டி இது மொட்டையில் தான் அடிப்போமே, சும்மா அப்படி தகடு மாதிரி நிற்கும். இதை கொஞ்சம் சரிச்சு எடுத்துக்குவோம். டீப் டீப் கும்பம் இது ஓகே. பின்கழுத்தும் பட்டியாச்சு. ஓகே, பின்கழுத்தும் பட்டியாச்சு. இதில் வந்து காய் வெட்டுவோம். காய் எவ்வளோ நீளம்? பத்து இன்ச்சு காய்.
ம் ஒன்பது இதில் ஃபைவ் அளவு பதினாலு. இப்படியே நம்ம சும்மா ஆ ம் இதில் வந்து இது முன்பக்கம், இது பின்பக்கம். நான் இதை கொஞ்சம் வச்சு இப்படி வெட்டுவோம். ஓகே, இப்போ நாங்கள் வெட்டியாச்சு.
பாருங்க வித்யா குட்டி,
ரைட். ஆ
சரியா கோமன்
என்ன செய்யறீங்க?
இருக்கா படிக்க கூட
என்ன ஐயா இப்ப வந்து ஒரு சாரி பிளவுஸ் வந்து தைச்சிட்டு அந்த சாரி பிளவுஸ் காட்டுங்க பாப்போம் இருக்கா?
ஓகே, இப்போ சாரி ப்ளவுஸ் வந்து நாங்கள் முதலாக தைச்சு நாங்கள் வேணும் கொஞ்சம். இது வந்து பிரின்ஸ் கட் ப்ளவுஸ்.
எத்தனை மூணு மணி நேரம் முடியுமா?
ஓ, நீ மெனக்கட்டு தான் தைக்கணும். என்ன சேர்ந்த சில ஃபோனில் போய் அந்த ஃபோட்டோவை காட்டுங்கள். அப்போ அதே மாதிரி தைக்கணும் பண்ணால் அப்படி தான் இது வரும். கழுத்து வந்து இவ்வளோ டீப் இப்படியே வெட்டி அப்படியே காட்டும். இதில் வந்து இப்படி இதில் கட்டுறது வந்து இப்படி வரும். இதில் அப்படி கட்டுறது.
இது பின் கழுத்து என்ன?
இது பெண் கழுத்து, இது முன், இது பின் கழுத்து செய்வோம்.
முன்கழுத்தை காட்டுங்க.
கைக்கு லைட்டாக மூன்று சின்ன ஒரு ஃபோப் லைட்.
போ.
அடுத்தது வந்து முன் கழுத்து வந்து இது வந்து பின் ஓப்பன் தானே. முன்னுக்கு வந்து இப்படி ஒரு கழுத்து வச்சுக்கணும். இந்த சைட்டு இதை வச்சு இப்படி வச்சுட்டு
அப்படி உங்களுக்கு தான் தெரியாது.
ம் தைச்சு தருவேன்.
ரைட். இதான் வேலை பேரும். இதுக்கு நூலை வச்சு அடித்தா சரி, இப்போ முடிஞ்சு. இப்போ எல்லாம் நாங்கள் முந்தியெல்லாம் இந்த டிசைன் எல்லாம் வச்சிருப்போம். ஆனால் இப்போ எல்லாம் ஃபோனில் உடனுக்குடனே மக்கள் ஃபோனில் கொண்டு நம்ம டிசைன் எல்லாத்தையும்.
அந்த கொப்பி காட்டுறது நாங்க
ஓ, கொப்பிகள் புத்தகங்கள் எல்லாம் இருக்கும். இப்போ எல்லாம் தேவையில்லை.
பாருங்க உங்களை புத்தகம்.
புத்தகம் எல்லாம் பல்லா போட்டு
புத்தகம் எல்லாம் போனா மாதிரி.
உங்களை சதுதன் இப்போ கொடுக்குற ப்ளவுஸ் அதுவும் வந்து மூணாம் தேதி கல்யாண ப்ளவுஸ் வேணும், அதுவும் கொடுக்கணும்.
அது எத்தனை பிளவுஸ் தச்சுட்டீங்க வந்து? ஆ பொக்கத்தை பாருடா மாக்குட்டி. எத்தனை பிளவுஸ் வந்து தச்சிட்டீங்க?
இந்த தச்சாச்சு ப்ரோ, ஒரு ஒரு அஞ்சாறு ப்ளவுஸ் வச்சு பண்ணுங்க.
ஆ ஆ என்ன அமைதியா? ஆ சும்மா கத்துற நேரம் போட சரி. வித்யா குட்டி என்ன செய்யும்? ஆ லிதியாக்கு போர் அடிக்குது என்ன லிதியா?
ம் சரி, இப்போ தான் இந்த ப்ளவுஸ் வந்து முடிஞ்சு. இது ஒரு கொட்டன் சாரி. இந்த சாரி வந்து நல்ல நீட்டாக இருக்கும். நீங்கள் எல்லாம் உடுத்தா நல்ல வடிவாக இருக்கும்.
ஆ நான் கொடுத்தாலும் இன்றைக்கு தான் மனசார சொல்லியிருக்கு வடிவா இருக்கு.
ஓ கொட்டன் சாரி என்ன நீட்டாக நிற்கும் அப்படியே. இது எப்படா தைப்பமாக இருக்கா?
அப்ப நான் கொடுக்குற சாரி எல்லாம் என்ன சாரிங்க? எனக்கு பேரே இருக்கு.
இல்லை, இது இந்த full cotton, hundred percent cotton.
அப்ப அதுகள் என்ன சாரி?
அதுவரை எல்லாம் நீங்கள் உடுக்கிற எல்லாம் விலை உடனே சாரி தானே, காஞ்சிபுரம் பட்டு அது தாண்டு.
ஏன் போய்
இதெல்லாம் நார்மல் சாரி, கொட்டன் சாரி. நீங்கள் நார்மல் சாரியில் உடுக்கிற கூட நீங்கள் நார்மல் சாரியில் உடுக்கிற கூட தானே.
அதெல்லாம் காஞ்சிபுரம் போட்டு விலை கூடின சாரியா மாமா?
சும்மா லிதியா நேசரிக்கும் கிராண்டு தான் உடுக்கு.
அது வீட்டுல இருக்கிற சாரி, தம் தந்த சாரிகள் உடுக்குறோம் நாங்க. நாங்களா போய் எடுக்கிறீல தானே சார்.
ஓ நாங்கள் எடுக்கிறோம்
பிளாஸ்டிக்ல போயிருக்கா
பையம்மா குலைக்காதேம்மா.
லிதியான பர்த்டேக்கு ஒரு சாரி ஒன்று எடுத்த நான் ஞாபகம் இருக்கு.
அப்புறம் அதில் அப்புறம்
நல்ல சாரி அது, நல்ல சாரி தானே.
ஓ இது வந்து கொஞ்சம் பிளிட்டு காண உள்ள கொஞ்சம் துணி கொடுத்து ஜாயின் பண்ணணும். லிதியா காட்டுங்க என்ன செய்கிறான் நீங்கள் வந்து தலைமறையில் பிள்ளைக்கு பறக்குது. அப்படியே எழுத்துவங்க, யார் எழுத்து விட தலை காற்றுக்கெல்லாம் பறக்குதுன்னு. இப்போ முழுவாத என்ன வேலை பிள்ளைக்கு முழுவாதாக்கு.
இல்லையா? என்ன சாப்பிட்றீங்க?
பூசணிக்காயும்
என்ன வேணும்?
கோவா. லிதியா குட்டி இப்ப வேற வேற வெள்ளையா வரேன். உங்கள் அழகின் ரகசியம் என்ன?
இப்போ தான் பிள்ளை மரக்கறிகள் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்க்குது சாப்பாட்டில்.
என்னென்ன அப்ப சத்தமா சொல்லுங்களேன்.
இப்போ தான் மரக்கறியை கொஞ்சம் கொஞ்சம் சேர்த்து கொண்டு வரேன் லிதியாக்கு.
குரலை காணிது.
கேட்குறது நம்ம கையில் லிதியா கூட்டி கொஞ்சம் கருப்பாக இருக்காண்டு அவள் கூடுதலாக முதல்ல இல்லை.
லிதியா குட்டி வளர வளர வெள்ளையா வருவா.
ம்
என்ன விட வெள்ளையா வருவா லிதியா குட்டி.
ஆ ஓ அப்புறம் அம்மா மாதிரி பிள்ளை பயிர் கிரீம் மட்டும் பூசக்கூடாது.
அம்மா பூசுறையில
பூசுறேன் இல்லை,
சரி,
அப்பா தான் பூசுறவர். இப்ப முடிச்சு அம்மா கருத்து போட்டு பத்தியாடா பூசிட்டு இப்ப
நான் பூச மாட்டேன். நான் உண்மையில அதை பூசி நான் தானே சொல்லுவாப்போம்.
ரெண்டு பேரும்
நாங்கள் வந்து கடவுளை மதிக்கிறோம், நாங்கள் சட்டத்தை மதிக்கணும்.
ஓ விட்டுட்டோம்.
அந்த க்ரீம் எல்லாம் நிப்பாட்டியாச்சு. அப்போ பூசக்கூடாதுன்னா பூசக்கூடாது. அதுக்காக நான் நிப்பாட்டி
பூசாங்க
பேரல பேசலாமா?
சட்டத்தை மதிக்கும். ஓ பேர்லாம் பூச
நம்ம பூசுறது பூசுற மோம்புறம் தெரியும் உங்களுக்கு.
அன்றைக்கு அந்த ஷாப்பிங் பேக்கில் ஒயிட் க்ரீம் பண்ணி
ஆ
சரி,
எனக்கு தெரியும்.
ஏன் கடையில் நம்ம எப்படி சொல்றீங்க?
சரி, தச்சாச்சு ப்ளவுஸ்.
ஓகே.
மக்களை தெரியும், மீடியா பார்க்குற உறவுகளை தெரியும், நான் போய் சொல்ல மாட்டேன். ஆ சொல்லுங்க. ஆ சொல்லுங்க.
நான் போகிறேன்.
மணக்காட்டுக்கு போக போறோம். அப்ப
ஓ பிள்ளை மதியம் சொன்னது இல்லை என்னம்மா மணக்காட்டுக்கு போவோம்னு சொல்லி. நாங்கள் நாளைக்கு தான் மணக்காட்டுக்கு போவோம் என்ன?
ஆ இப்ப போவா.
இப்போ இல்லை, நாளைக்கு தான் எல்லாரும் வருவினம். ஏஞ்சு, ஆர்த்தி, மோனிகா, கம்சி, ஆஸ்டின், ஜீவா, வேறு தம்பி குட்டி எல்லாரும் வருவினம்.
ஏஞ்சல்
ம் ஏன் போறீங்க மணக்காட்டுக்கு?
சமைக்க.
அங்கோ நான் சொல்லவே இல்லை. சமைக்க போறீங்களே? ஆ யார் சமைக்கிற? லிதியாவோ அம்மாவோ? லிதியா தான் எல்லாருக்கும் சமைச்சு கொடுக்க போகுது.
அம்மாலாம் சமைச்சு.
அம்மாவோ? அம்மா சமைக்க தெரியும்?
அம்மா சமைச்சு தெரியும்.
அம்மா சமைக்கிறானா பிடிக்குமா? பாருங்க மக்களே. அப்ப அம்மா சமைக்கிற லிதியா பிடிக்குமோ?
அப்பாவுக்கு பிடிக்குமா அம்மா சமைக்கிறது?
அம்மா சமைக்கிற அப்பாவுக்கு பிடிக்காது லிதி?
அம்மாலாம் பிடிக்கும்.
ஆ அம்மா சமைக்கிற பிடிக்குமா லிதியாவுக்கு?
ஆ ஆ
டேஸ்டோ? ஆ அப்ப இன்னைக்கு லிதியா குட்டிக்கு எப்படி போச்சு சனிக்கிழமை? சூப்பரா போச்சுது. கொஞ்சம் போர் அடிக்குதுன்னு. ம்
கடையில் நிற்கும் போல.
ஆத்தி கடையில நிக்க போரா இருக்கா? ஆ நேற்று சந்தோஷமா இருந்தது லிதியாவுக்கு.
ஆ
நேற்று பதினொன்றரைக்கு துவங்கினது எத்தனை மணிக்கு முடிஞ்ச லிதியா அந்த விளையாட்டு?
நாலு
இரவு பத்து மணிக்கு. என்ன
இல்லை, நாங்கள் இப்பயான் விளையாடுறோம்.
எங்க
வீட்டை.
வீட்டு புள்ள வீட்டை விளையாடுனது என்ன? லிதியாவுக்கு ஒரு சட்டை தைக்கணுமோ நாளை மணக்காட்டுக்கு போகிறதுக்கு?
எந்த சட்டை?
தைக்கணுமோ சட்டை?
எந்த சட்டை சொல்ல?
என்ன சட்டை என்றாலும் தான்
சாதியோ?
சாரி இல்லை துணி. இந்த சட்டை வடிவா இருக்கும் லிதியாவுக்கு.
இல்லை.
வடிவில்லையே லிதியா பிடிக்கலையே இந்த சட்டை? அம்மா லிதியா ஒரே மாதிரி போட்டுக்கிறேன்.
என்ன பிடிக்கும்.
என்ன பிடிக்காது?
நம்ம இது
அம்மா கிட்ட காணாத
அம்மா பெரிய ஸ்டூடெண்ட்.
ஆனால் லிதியா மாமா வந்து என்ன சொல்லி நம்மண்டா தங்களுக்கு நாளைக்கு இப்போ போடுறதுக்கு இதே மாதிரி சட்டை இந்த துணியில் ரெண்டு பேருக்கும் சட்டை வச்சு தட்டை மேடம் கொடுத்து வச்ச நீ இல்லை நான் என்ன நாளைக்கு.
கொடுத்து வச்சேன் நான் என்ன செல்ல பிள்ளை.
ஓ செல்ல பிள்ளை
இந்த துணி வந்து கிட்டத்தட்ட இப்போ ஒரு கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு வருஷம் பெருமை நினைக்கிறேன். கடைக்கு வந்து கன காலம் ஆச்சுது. அப்படி பாருங்க சுருங்கினபடியே கிடக்குது.
அங்கே இல்லை பேனை வச்சுருந்தேன் நான் பேனை.
இன்றைக்கு வந்து இதை தையும் கொண்டு சொல்லியிருக்கிறேன். என்ன வடிவான துணி துணிகளெல்லாம் செலக்ட் பண்ணி எடுப்பார்.
ஓ லிதியா பேனே தாங்க பேனே அழுதப்போ
அவரே தைச்சுன்னு தருவேன். என்னங்க
நீங்கள்லாம் தைக்கணும். வாங்க பள்ளிப்படுத்தேன் பள்ளிப்படுத்தேன். ஆமாம் ஆமாம் அளவெடுத்த வெளிப்படுத்தேன் காணுமா பெண்ணுலாம்.
அம்மா களவெடுக்க போறப்பா. ஓ இந்த அதான் சொன்னேன், இதே மாதிரி சட்டை தைச்சு தந்தா சரி எனக்கு எல்லாமே இதே அளவு.
ஆ பாப்பம்மா இதே மாண்டே கிட்டெல்லாம் தைச்சது வாங்க. இதே மாதிரி சட்டை தைக்கலாம். ரைட்டா பாப்போம்.
ஏன்னா கூட விட்டு வேணாம்.
நீளம் காணும் என்ன
ம் இந்த சட்டை வழியா இருக்கா தம்பி எனக்கு?
அப்புறம் ஆமாம் ஆமாம் அளவர் தெளிப்படுத்தலாம். அப்புறம் டக்குன்னு டப்பன் வெளிப்படுத்தலாம்.
அளவெடுத்து தேடிட்டு தருவாப்பா. பாருங்க,
டப்பன் டப்பன்.
இப்படிதான் அளவெடுக்கிற சட்டைக்கு.
சரி, நீங்கள் மெலிஞ்சு போடல என்ன உடம்பு கை கீழே விடும்.
சும்மா சொல்றேன் தெரியுமா, நக்கலா சொல்றேன்.
உண்மைதான், கீழே விடும் கை. இல்லை கீழே விடும் கை. உண்மை மெலிஞ்சு போடு. முப்பத்தொம்பது நிற்கும் நெஞ்சு மேலே. முதல் நாற்பத்தொன்று நாற்பத்தி ரெண்டு.
நல்லா சொல்லுவீங்க, பச்சை போய் சொல்றீங்க தெரியுமா?
உண்மைதான், ரொம்ப குறைஞ்சிட்டீங்க.
ஆ சும்மா சொல்லுது மக்கள் தெரியுமா?
சரி பாமா எடுப்போம்.
எந்த அளவை உங்களுக்கு காட்டணும்னு சொல்றேன்.
சரி, எடுப்பு முப்பத்தி நாலு தானே? ரைட்டா,
நான் மெலிக்கவே இல்லை, இருந்த மாதிரி தான் இருக்கு. அதை பத்தி சொல்லாம இந்த அளவை சொல்லு.
மெலிஞ்சிட்டீங்களா? உண்மையாக மெலிஞ்சு போகிறோம்.
நான் மெலியவே இல்லை சொல்லு.
அப்போ அளவெடுத்து போட்டாமா? அழுத்து போட்டாக்கா கை நல்லா டக்கணும்.
இதே கையை நீளம் தான். இது ஒரு உடம்புமா, இது மெல்லிசு. இது என்ன, இதை இதை பாரு,
பதினாறு. ஓ ஓ அது தேவையில்லை. சாரி ப்ளவுஸ் இல்லை தானே, சும்மா சட்டை.
அப்படி சொல்லக்கூடாது.
ஓ
எனக்கு இந்த கை வந்து மொத்தம், இந்த கை மெல்லிசு.
பதினொன்று பன்னெண்டு பதினொன்று
கழுத்தெல்லாம் இப்படி எடுத்துக்கணும்.
பதினாறு. ஓகே, கழுத்தெல்லாம் இதெல்லாம் காணுமே.
அப்பா பெஞ்சில அப்பா பெஞ்சில
ஆ
சரி, நாங்கள் ரைட்டா. அப்படி லிதியா என்ன கழுத்து போடுறோம். லிதியா மழை வருதா? லிதியாக்கு மழை வருது. லிதியா காணும் தான் இன்னும் எல்லாமே பார்ப்போம்.
ஆ லிதியாவும் உங்களை அளவு காணுமோ?
ம் திரும்ப திரும்ப.
லிதியா கொஞ்சம் உள்ளுக்குள்ள துணி விட்டு தையுங்க.
ஓ அது லிதியாவுக்கு நீங்கள் விட்டோம்.
இவ்வளோ காணும் காணும் காணும்.
நீளம் காணுமே. இருபத்தி மூன்று இருபத்தி மூன்று பத்தரை ஆறு ஐயா ஒரு
இப்படி சுருக்கு வேண்டாமா?
பெஞ்சில
ஓ
இப்படி சுருக்கு லிதியாக வேண்டாம். இப்படி சட்டை தையுங்க என்ன போல.
வெளிப்படுத்தலாம். என்ன வெளிப்படுத்தலாம், வெளிப்படுத்தலாம் டக்குன்னு.
நான் சொல்றேன்.
ஐயா அவர் வந்திருக்க என்னென்னு கேளும். இருபத்தி ரெண்டரை.